ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் உங்கள் மாமா குட்டி. இன்றைக்கி மகாநதி Serial பற்றி தான் வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி மகாநதி Serial வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாய் இழுக்கிறாங்க. மகாநதினு பேர் வச்சதுக்கு பதிலாக ஜவ்வு மிட்டாய் அப்படின்னு சொல்லி வந்து வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போட்டு இழு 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 இழுன்னு இழுத்து பார்க்கறதுக்கே வந்து முடியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியலே வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். உண்மையாலுமே வந்து நாளுக்கு நாள் பார்க்கறது ரொம்ப கிரிஞ்சாகவே இருக்குன்னு சொல்லணும். அப்கோர்ஸ் நானும் ஒரு Mahanadhi fan and Vika fan, but இருந்தாலுமே வந்து உண்மையை சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு மகாநதி Serial வந்து பெரிய ஒரு இழுவையாக இருக்குது. அந்த கல்யாணம் அந்த இதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கே வந்து அதுவே ஒரு பிடிக்காத ட்ராக்கு. பட் அந்த ட்ராக்கை வச்சுக்கிட்டே இழுக்கிறாங்க அப்படின்னா எப்படி ரசிகர்களுக்கு வந்து பிடிக்கும் சொல்லுங்க. இதே ஒரு வீக்காவுக்கான ஒரு லவ் சீனோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட இதோ வச்சு ஒரு entertainment டாக கொண்டுட்டு போனால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. அந்த அதுக்கு முன்னாடி அந்த பர்த்டே பார்ட்டிலாம் வந்துச்சு இல்லை, அதெல்லாம் கூட பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. அதுவும் இப்போ காவேரி வந்து கன்சீவாக இருக்காங்க. இந்த டைமில் வந்து இன்னொரு கல்யாணம் அப்படிங்கிற அந்த ட்ராக் வந்ததே தப்பு. அதை இந்த அளவுக்கு போட்டு இழு இழுன்னு இழுக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ மகாநதி Serial எனக்கு வந்து இப்போ வர வர வந்து சுத்தமாக பிடிக்கலங்க, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, பார்க்கவே முடியல. ஸோ அதனால் வந்து நான் சரியாக வந்து இப்போ பார்க்கறதில்ல. அதனால தான் அதுக்கான ரிவ்யூவும் வந்து நான் கொடுக்கறதில்ல. ஏன் அப்படின்னா நமக்கே ஒன்று வந்து பிடிக்கல அப்படிங்கும்போது அதை வந்து திரும்ப திரும்ப வந்து பேச முடியாது. அதனால் வந்து நான் ரிவ்யூ கொடுக்கல. பட் இருந்தாலும் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்பேன். அதுவும் விஜய் காவேரிக்காக மட்டும்தான். ஸோ ஆனால் விஜய் காவேரி வந்து அவங்கள வச்சு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு சூப்பர், ரெண்டு பேருமே ரெண்டு ஆக்டருமே வந்து சூப்பர். நான் அவங்கெல்லாம் எந்த குறையுமே சொல்ல மாட்டேன். ஸோ அவங்களோட இதுக்கு வந்து இந்த ஸ்டோரி வந்து கரெக்ட் இல்லை அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒப்பீனியன். எவ்வளோ ஸ்டோரி வந்திருக்கு, எப்படிலாமோ வந்து கதைக்களம் வந்து கொண்டுட்டு போகலாம். பட் வந்து இவங்க 600 எபிசோடு வந்து வந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, மக்கள் விரும்பாத மகாநதியாக ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறோம், ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லியிருந்தேன், முடிஞ்சால் நீ கதையேற்றா, நீ வந்து சொல்கிறல்ல, சாதாரணமாக பேசுகிறல்ல, இது எவ்வளோ பெரிய கஷ்டம், நீ தான் ஒரு கதை ரெடி பண்ண, நீ சொந்தமாக எடை அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்கோர்ஸ் அவங்களுக்குலாம் வந்து சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி நான் வந்து இப்போ ஒரு Web series வந்து பண்ண போகிறேன். Web series Serial, ஒரு குறும் Serial அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் அந்த ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ இது எனக்கு வந்து எப்படி அப்படின்னா யூடியூப் வரலாற்றுலேயே அந்த பிக்சர் வச்சு வந்து நான் வந்து ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா அந்த ஆக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து தேவை இல்லையா? ஸோ அவங்கள வந்து நாம் வச்சு இப்போதைக்கு ஆக்ட் பண்ண வைக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்குன்ட்டு ஒரு பேர் வச்சு அவங்களுக்குன்ட்டு ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்க பிக்சர் வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Web series வந்து தொடங்க போகிறேன். ஸோ யூடியூப் வரலாற்றிலேயே இதுதான் வந்து நம்மளுடைய சேனலில் தான் முதல் முறையாக அந்த வெப்சீரிஸ் குறுந்தொடர் சீரியல் வந்து ஒளிபரப்பாக போகுது. அதை நான் வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. ஸோ இதில் யார் ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் சொன்னேன்ல, விஜய் காவேரி வந்து கேரக்டர் வந்து மகாநதி சீரியலில் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவங்கள எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன். அவங்கள வச்சு தான் இந்த வெப் சீரிஸுமே வந்து எடுக்க போகிறேன். அப்கோர்ஸ் வந்து நம்ம விஜய் சுவாமிநாதன் விஜய் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீரியலோட வெப் சீரிஸோட வந்து ஹீரோ. ஸோ இதில் வந்து இன்னும் பல்வேறு நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் கேட்டிங்கனாவே நீங்களே அசந்துருவீங்க. ஸோ அதுக்கான ஸ்டோரி யார் யார் காஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கான இது எல்லாமே வந்து நாளைக்கு வந்து ரிவீல் பண்ண போகிறேன். அண்ட் இதில் வந்து ரெண்டு ஹீரோயின் வந்து இருக்காங்க மெயினாக. அதில் வந்து யாரை வந்து முதன்மை ஹீரோயினாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தம்ப்நெயிலில் வந்து காவேரி எல்பியை போடலாமா இல்லை பிரியங்காவை போடலாமா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஏன்னா ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. காற்றுக்கென்ன வேலியில் பிரியங்கா அப்பா வேற லெவல் சூப்பரான ஆக்டிங், அவங்களும் ஒரு சூப்பரான டேலண்டட் கேள். அதேமாரி எல்பியும் வந்து அவங்களும் ஒரு ஆக்டிங் வைஸ் அவங்களும் ஒரு சூப்பரான இது. அதனால் ரெண்டு பேருமே ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் தான். ஸோ அதனால் இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து அப்கோர்ஸ் இருக்காங்க. ஆனால் இதில் வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயினாக போடுறது, யார் செகண்ட் ஹீரோயினாக போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நான் வந்து டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் பார்க்க போகிறது நீங்களும் தானே, அதனால் உங்களுடைய விருப்பத்தையும் கேட்டுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வந்து யாரை வந்து ஃபஸ்ட்டு ஹீரோயினாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்னும் நிறைய ஒரு பிரபலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ யார் யார் அந்த பிரபலங்கள், அந்த சீரியல் வெப் சீரிஸோட பேர் என்ன அப்படிங்கிறத வந்து நாளைக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து அரைச்ச மாவியே அரைக்காத இந்த மொக்கை போட்டுட்டு இருக்காங்கல்ல பல சீரியல்கள், அப்படிலாம் இல்லாமல் நான் வந்து ஒரு சூப்பராக வந்து இதை ஒரு entertainment டாக வந்து எடுத்துகிட்டு போக போகிறேங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நிறைய பேர் சொன்னவங்களாம் வந்து என்னுடைய கதையை கேளுங்க, கதையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்கள் எப்படி என்னுடைய ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டோரினா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நான் எடுக்க போகிறேன். ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கே வந்து cinima டைரக்ட் பண்ணும், Serial டைரக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கதை ஸ்டோரி எல்லாமே நான் வந்து அப்பப்போ வந்து யோசிப்பேன். என்னடா இப்படி போட்டு சொதப்புறாங்க, இவ்வளோ நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, இவ்வளோ பிரபலங்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலுமே இந்த படத்தை இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்களே, இந்த சீரியலை இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஒப்பீனியன் வந்து தோணும்.
பட்டு நம்ம வந்து நல்ல என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பாங்க, ஒரு நல்ல கதையோட நல்ல ஒரு சீரியலோ படமோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. அவங்களுக்கு அந்த cinima வோ இல்லை சீரியலோ எடுக்கிற அளவுக்கு அவங்க கையில் அமௌண்ட்டும் இருக்காது. ஸோ அதே சூழ்நிலை தான் எனக்கும். ஸோ அதனால தான் இல்லை அப்படின்னா எனக்கும் அந்த அமௌண்ட் அப்படிங்கிறதும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதும் கிடைச்சா கண்டிப்பாக நானும் என்னுடைய திறமையை வந்து நிரூபித்து காட்டுவேன். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போகிறேன். ஸோ நான் சுவாமிநாதன், காவேரி, பிரியங்கா அவங்கெல்லாம் வச்சு அந்த Web series வந்து பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து வீக்காக ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி என்னை வந்து சொன்னாங்க. அப்படி நான் ஹேட்டர்ஸாக இருந்திருந்தால் இவங்களை வச்சு இப்போ நான் வந்து வெப் சீரிஸே வந்து எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து பிடிக்கும், அவ்வளோதான். நீங்கள் என்ன வேணால் வந்து சொல்லிக்கோங்க. ஸோ நம்மளுடைய Web series இந்த சீரியலுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டும் எல்லாமே தேவை. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்தடுத்த எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொண்டுட்டு போக போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களை entertainment பண்ணுறதுக்கு கண்டிப்பாக விஜய், காவேரி, பிரியங்கா அவங்கெல்லாம் பிடிச்சவங்களுக்கு வந்து அவங்களுக்கான ஒரு கரெக்டான ரோல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். டைட்டிலும் ஓரளவுக்கு ஒரு 2-3 டைட்டில் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கன்ஃபார்மாக வந்து சூஸ் பண்ணிடுவேன். ஸோ அந்த டைட்டில் என்ன, அதில் யார் யார் மற்றவங்களாம் இருக்காங்க, அதோட கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ரிவீல் பண்ண போகிறேன். இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். எனக்கே இந்த 3 டைட்டிலும் வந்து வச்சது எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் சுவாமிக்கு உண்டான சுவாமிநாதனுக்கான கேரக்டரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சு வச்சுருக்கேன். And first heroine, second heroine அவங்களுக்கான கேரக்டரும் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட் அந்த எந்த கேரக்டரை என்ன யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல தான் வந்து டவுட்டாக இருக்குது. மற்றபடி கேரக்டர்லாம் வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நீங்கள் யாரை வந்து மெயின் ஆக்ட்ரஸாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து பண்ணுங்கள். ஸோ அதை வச்சு தான் வந்து நான் போட போகிறேன். ஸோ ஸ்டேட்யூன், நாளைக்கு வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான நியூஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து காத்திருக்கு.